Hello friends, welcome to Space News Tamil. ரஷ்யாவுடைய Roscosmos அமைப்பானது இந்தியாவுடைய ஆஸ்ட்ரோனட் செலெக்ஷன் அண்ட் ட்ரைனிங் ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. செப்டம்பர் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை Roscosmos மற்றும் indian குழுவினர்களுக்கு இடையே இருந்த நடந்த பேச்சுவார்த்தையின் போது இந்த ப்ரப்போசலை அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரியான ஹெல்ப் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்ன மாதிரியான வந்து செலெக்ஷன் அண்ட் ட்ரைனிங்க்கு எப்படி உதவ போனாங்க அப்படின்னாக்கா, ஸோ இந்தியாவில் வந்து ஆஸ்ட்ரோனட் கேண்டிடேட்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கான வேரியஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் பயிற்சிகள் இருக்கும், வேரியஸ் ஸ்டேஜ் ஆஃப் செலெக்ஷன் இருக்கும்ல. ஸோ அந்த வேரியஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் செலெக்ஷன் ப்ராசஸில் செலெக்ஷன் அதிகாரிகளாக Roscosmos சேர்ந்த ஒரு சில ஸ்பெஷலிஸ்ட் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பத்து பேர் கொண்ட குழு வந்து ஸ்டேஜ் ஒன் செலெக்ஷனில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பத்து பேர் கொண்ட குழுவில் ஒரு மூணு பேர் இல்லை ரெண்டு பேர் வந்து Roscosmos சேர்ந்தவங்க இருப்பாங்க, ரஷ்யாவை சேர்ந்தவங்க இருப்பாங்க செலெக்ஷன் அதிகாரிகளாக. ஸோ ரெண்டாம் கட்ட தே தேர்வு செகண்ட் ஸ்டேஜ் அப்படின்னாக்கா, ஸோ செகண்ட் ஸ்டேஜை வந்து செலெக்ஷன் அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, இவங்க கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணுறவங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து ஒரு சில Roscosmos சேர்ந்த செலெக்ஷன் அத்தாரிஸ்ட் அத்தார அத்தாரிட்டியில் வந்து அவங்க இருப்பாங்க. அண்ட் then முழு முழு ட்ரைனிங்கையும் முடித்த அந்த கேண்டிடேட்ஸ் இருப்பாங்கல்ல, கடைசியாக இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ், ஸோ அவங்களுக்கு வந்து ரஷ்யாவில் வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங் கோர்ஸ் வச்சிருக்கிறதாகவும், ஸோ அந்த இங்கே கம்ப்ளீட் பண்ண ட்ரைனிங் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண கேண்டிடேட்ஸ் கண்டிப்பாக அங்கே போய் அந்த கோர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கினாதான் ஒரு முழு ஆஸ்ட்ரோனட்டாக கருதப்படுவாங்க அப்படின்ற மாதிரியான ட்ரைனிங்கும் அங்கே ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து பேனலிஸ்டாகவும், அதாவது செலெக்ஷன் அதிகாரிகளாகவும் Roscosmos வந்து ஹெல்ப் பண்ண போகிறதாகவும், அண்ட் then select ஆகி முடித்த கேண்டிடேட்ஸுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் அங்கே கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ரஷ்யாவில் ரஷ்யாவில் போய் அங்கே ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணாதான் இங்கே வந்து ஆஸ்ட்ரோனட் அப்படிங்கிறத அந்த தகுதி அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது இந்த இந்த விஷயத்தை இவங்க ஏன் சொன்னாங்க அப்படின்னு கேட்டு கேட்டிங்கனாக்கா, ஏன் இப்போ வந்து ரஷ்யா வந்து இந்தியா ஹெல்ப் பண்ண போகுது ஆஸ்ட்ரோனட் செலெக்ஷன் அப்படின்னு செலெக்ஷன் அண்ட் ட்ரைனிங்லாம் ஹெல்ப் ஏன் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்தியா மற்றும் ரஷ்யா இரண்டு நாடுகளுக்கிடையே ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கு. அந்த ஒப்பந்தத்தில் ஒரு டேர்மாக என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஸ்பேஸ் ரிசர்ச் சம்மந்தப்பட்ட அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் ரிசர்ச் சம்மந்தப்பட்ட துறைகளை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு நாடுகளும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆப்ரேஷன் பண்ணிக்கணும், ஒத்துழைப்பு கொடுத்துக்கணும், ஒரு சில உதவிகள் செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டேர்ம் இருக்குது. அந்த டேர்முக்கு அந்த டேர்முக்காக தான் இப்போ இவங்க உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கருதலாம், நம்ம நினைக்கலாம் ஆக்சுவலி. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து இந்த டேர்முக்காக அந்த அக்ரிமெண்ட்காக மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையான அந்த ஸ்பேஸ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷங்களாக இருக்குது. முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா மற்றும் பாஸ்கர் போன்ற செயற்கைக்கோள்களை ஏவி கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யா தான். அதே மாதிரி ராகேஷ் சர்மா அப்படிங்கிற ஒரு இந்தியரை வந்து முன்னாடி இந்தியரை வந்து விண்வெளிக்கு அனுப்புனதையும் வந்து ரஷ்யாவுடைய சோயாஸ் விண்கலம் மூலமாக அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது முன்ன காலத்துலேருந்தே வந்து இந்தியா ரஷ்யாவுக்கான நட்பு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஸ்பேஸ் ரிலேட்டட் நட்பு. ஸோ அது அந்த வகையில் வந்து இவங்க ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்க. ஸோ இது இது எப்படி isro எடுத்துக்குவாங்கன்னு தான் தெரியாது. ஸோ மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாக்கா நீங்கள் space news tamil dot com sorry YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெப்சைட்டையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் திஸ்.